வாசகர் வட்டத்தில்
சுரேஷ்.
பெரியார் நூலக வாசகர் வட்டத்தில் இரண்டாயிரத்தி ஐநூத்தி எட்டாவது நிகழ்வுக்கு சிறப்புரை ஆற்ற வருகை தந்துள்ள மூதறிஞர் குழுவினுடைய பொருளாளர், எப்பொழுதுமே நீதி கட்சி என்று சொன்னால் அவர்கள் அந்த நீதி கட்சியை தொடங்குவதற்கு முன்னோடியாக இருந்த டி எம் நாயர் அவர்கள், ஏ டி பன்னீர்செல்வம், ஆஹ்
பேச முதலியார்,
நடேச முதலியார், தியாக பி டி தியாகராயர் ஆகியவர்களை எல்லாம் நினைவு கூர்ந்து ஒவ்வொரு முறையும் அவர் பேசக்கூடிய ஒரு ஆற்றல் படைத்தவர். அதை வந்து பதிவு செய்வதிலே அது மூதறிஞர் குழுவாக இருந்தாலும் சரி, புதுமை இலக்கிய தென்றலாக இருந்தாலும் சரி, நூலக வாசக வட்டமாக இருந்தாலும் சரி, நீதி கட்சியினுடைய முன்னோடிகளாக இருக்கக்கூடிய அந்த பெருமகன் அவர்களை பற்றி மிக அற்புதமாக பதிவு செய்யக்கூடியவர்.
ஐயா டிஸ்டர்பன்ஸ் வெளியில பேசுனா ஆன் பண்ணுங்க.
எனவே இன்றைக்கு திராவிட Lenin doctor T M Nair என்ற அந்த தலைப்பில், என ஜூலை பதினேழு தான் அவருடைய நினைவு நாள், கரெக்டாங்க? அதை ஒட்டி தான் இன்றைக்கு இந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. திராவிட லெனின் என்ற தலைப்பை தந்தை பெரியார் அவர்களால் கொடுக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஐயா தென்மாறன் அவர்களே, பொருளாளர் ஜனார்த்தனம் அவர் ஜனார்த்தனம் அவர்களே, மற்றும் இங்கு சிறப்பு அழைப்பாளர்களாக வருகை புரிந்திருக்கக்கூடிய முனைவர் அதிரடி அன்பழகன் அவர்களே, பேராசிரியர் ஐயா காளிமுத்து அவர்களே, அவர்கள்லாம் கூட்டம் நடத்தினார்னா ஈரோடுல ஒரு ஒரு மணி ஒன்றரை மணிக்கு தான் பஸ் ஏற்றி விடணும். அது வரைக்கும் காத்துட்டு இருப்பார் அவர் பஸ் ஸ்டாண்ட்லயே. பேச்சாளர்களெல்லாம் வந்து ஏற்றி விடுறதுக்கு நாங்க சொல்லுவோம், நீங்க போய் தூங்குங்க அப்படின்னு சொல்லுவோம். இவரையும் சண்முக ஐயாவையும். அவரு இல்லம்மா பஸ் ஏற்றிட்டு நாங்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றரை மணி ரெண்டு மணி ஆனாலும் அந்த பணியில நின்று அவர்கள் ஏற்றி விட்டு அதற்கு பிறகு அவங்க தூங்க போவாங்க. அப்படியெல்லாம் ஒரு கொள்கை உரம் வாய்ந்தவர்கள், மற்றவர்களை வழிநடத்தி இந்த கொள்கையில் மிக சிறப்பப்பட்டாலும் பரவாயில்லை, அதன் பயனை அனுபவிக்க வேண்டும் என்ற அந்த நல்ல உள்ளத்தோடு பயணிக்க வைத்தவர்கள். இந்த நேரத்திலே நன்றியோடு நினைவு கூர்கிறோம்.
மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு பெருந்திரளாக வருகை புரிந்திருக்கக்கூடிய சான்றோர்களே, ஆன்றோர்களே, வலைக்காட்சி நண்பர்கள், பெரியார் வலைக்காட்சி, அறிவு வழி காணொலி, அடுத்தது ஞாயிறு ஞாயிறு வலைக்காட்சி ஆகியவற்றினுடைய தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஐயா அவர்கள் திராவிட லெனின் பற்றி, டி எம் நாயர் அவர்களை பற்றி சிறப்புரையாற்ற வருகை புரிந்திருக்கின்றார்கள். அவர்களை பற்றிய ஒரு சிறு குறிப்பு. அவருடைய பெயர் முனைவர் தாக்கு திவாகரன் ஐயா அவர்கள். புனை பெயர் தமிழ்வேல் உமா மகேஸ்வரன் பெயரன். பிறந்த ஊர் சென்னை, சொந்த ஊர் திருவாரூர். கல்வி D M E, M A, M A economics, computer science ஆகி political science M A, M A எக்கனாமிக்ஸும் படிச்சிருக்காரு, கம்ப்யூட்டரும் படிச்சிருக்காரு, P G diploma in pollution control அதையும் படித்திருக்கிறார்கள். தொழில் பொறியாளர். திருமணம் செய்த முறை கலப்பு திருமணம். பிஹெச்டி முனைவர் பட்டமும் பெற்றிருக்கிறார். துணைவர் பெயர் சுலோச்சனா. கல்வி தகுதி பிஏ எல்எல்பி. குழந்தைகள் பெயர் லட்சுமி பிரியா, தமிழ்ச்செல்வி, சாந்த பிரியா, தமிழ் அரசி. அவர்கள் ஒருவர் பிஇ, இன்னொருவர் எம்இ, எம்பிஏ, ரெண்டு பேரும் எம்பிஏ முடிச்சிருக்காங்க. லட்சியம் பெரியாரியல் கொள்கையை பரப்புவது. ஒரு கை தட்டலாமே. பெரியாரியல் கொள்கையை பரப்புவது. வெளியிட்ட நூல்கள் கதவில் ஓர் காற்று நூல். சிறப்பு பட்டங்கள் திருவிடற் செல்வர், வெற்றி நாயகன் என்ற பல பட்டங்களை பெற்றிருக்கிறார். பயணம் செய்த இடங்கள் America, Malaysia, Singapore, Thailand, Japan, Egypt ஆகிய நாடுகளுக்கு பயணம் செய்திருக்கிறார். பொழுதுபோக்கு இலக்கிய கூட்டங்களில் பேசுவது, கலந்து கொள்வது என்று எழுதியிருக்கிறார். பிற குறிப்புகள் மொழிப்போர் தியாகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து இந்தி போர் சிறைக்கு போனீங்களா? சிறை சென்றவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து. ஐயா அவர்களுக்கு நம்மளுடைய கரவொலி மூலம் பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்வோம். அதாவது டி எம் நாயர் அவர்களை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், திராவிடர் இல்லம் பார்ப்பனர் அல்லாத மாணவர்களுக்கு கல்வி வளர்ச்சிக்காக திராவிடர் இல்லம் என்ற ஒன்றை துவக்கினார்கள். அது பிற்காலத்தில் சென்னை திராவிடர் சங்கமாக உருவெடுத்தது. வைதிக வழக்கத்திற்கு நாம் துணை போகிறோமே என்று பார்ப்பனர் அல்லாத மக்களை பார்த்து வேதனைப்பட்டார். இங்கிலாந்து சென்று மருத்துவம் படித்தவர். பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் மருத்துவ பயிற்சியை மேற்கொண்டவர். மருத்துவத்துறை உயர் படிப்புக்காக அன்றைய நடைமுறைப்படி கிரேக்க மொழியை பயின்றவர் டி எம் நாயர் அவர்கள்.
தரவத்து மாதவன் நாயர் என்று அவருடைய பெயர், அதுதான் டி எம் நாயர். உழைப்பாளர்களின் உரிமைக்கு குரல் கொடுத்தவர் நம்முடைய டி எம் நாயர். அன்றைக்கு ஆஹ் ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் இருபது மணி நேரம் வேலை செய்ய வேண்டும் என்று சொன்னால் முதலில் பன்னெண்டு மணி நேரமாக அதை குறைத்தவர். அதற்கு பிறகு எட்டு மணி நேர நம்முடைய மனிதநேய மாண்பாளர் டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் அவருடைய முயற்சியால் அது எட்டு மணி நேரமாக உருவெடுத்தது. ஆன்டிசெப்டிக் இதழை தொடங்கி நடத்தியவர். போலி மருத்துவருடைய மருத்துவர்களை கண்காணிக்கவும் அவர்கள் மருத்துவர் தொழிலை நெறிப்படுத்துவதற்காகவும் ஒரு தனி சட்டம் இயற்றுவதற்கு காரணமாக இருந்தவர். நீரிழிவு நோய் குறித்து நூறு ஆண்டுகளுக்கு முன்பு தனி புத்தகத்தை எழுதி வெளியிட்டவர். திராவிட லெனின் என்று தந்தை பெரியாரால் புகழப்பெற்றவர். திராவிட இயக்க தலைவராக மட்டுமல்ல, தொழிலாளர்களுடைய தலைவராகவும் அவர் போற்றப்பட்டவர். ஆங்கிலத்தில் வெளியான அவரது முதல் புத்தகமே உள்ளாட்சி நிர்வாகத்தை பற்றியது. அவ்வளவு சிறப்புகள் உரியவர். இவரை பற்றி இன்னும் சிறப்பாக நம்முடைய சொற்பொழிவாளர் ஐயா தாக்கு திவாகர் ஐயா அவர்கள் இப்பொழுது நம்முன் பல்வேறு செய்திகளை பதிய வைக்க வருகிறார். அதற்கு முன் நம்முடைய ஐயா அதிரடி அன்பழகன் ஐயா அவர்களை அவருக்கு சிறப்பு செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஐயா அவர்கள் மேடைக்கு வந்து சிறப்பு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஐயா பாலு மணிவண்ணன் அவர்கள் எழுதிய ஏன் வேண்டும் பகுத்தறிவு என்ற நூலை ஐயா அவர்களுக்கு அதிரடியா பேசக்கூடியவர் தான் அவரு. நீங்க விட்டீங்கன்னா போதும், பட்டாசு வெடிக்கிற மாதிரி கட்ட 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 கட்டன்னு ஏகே ஃபார்ட்டி செவனை வச்சு அடிக்கிற மாதிரி அடிப்பாரு. எதிரிகள் வந்து நடு நடுங்குவாங்க, ஐயோ யாருப்பா இவரு அப்படின்னு. எந்த கேள்வி எந்த பொருளையை கலப்பினாலும் சரி, அதற்கு பதிலடி கொடுப்பதில் மிக வல்லவர் நம்முடைய அதிரடி அன்பழகன் அவர்கள் என்பதை சொல்லி இப்பொழுது திராவிட Lenin doctor T M Nair அவர்களை பற்றி சிறப்புரையாற்ற நம்முடைய முனைவர் தாக்கு திவா.